Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாத்தில் நீதிமொழிகள் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது உன் பாதை செவ்வைப்படுத்தப்படும் என்று சாலமோன் எழுதுகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக் கொள்வானா, அப்போது உன் பாதை செவ்வைப்படுத்தப்படும். நம்முடைய வழியில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்ம நினைக்கணும். இரவும் பகலும் அவரை நினைக்கிறப்போ நம்ம பாதையெல்லாம் எப்படியாகதான் செவ்வையாக்கப்படுது என்று பார்க்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளை, நிறைய நேரத்தில் நம்ம ஆண்டவரை நினைக்காதனால தான் நம்ம பாதை செவ்வை இல்லாத கரடு முடுதாக காணப்படுது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், கரடு முடுது எல்லாம் சமமாக்கப்படுமா, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படப்படும், கோணலான வழியெல்லாம் செவ்வையாக்கப்படும் என்று வசனம் சொல்லுது. அன்பான கர்த்தருடைய பிள்ளை, எப்போது ஆண்டவரை நினைத்து கொண்டே இரு, இரவு பகலும் உன் வாழ்க்கையிற பாதையெல்லாம் ஆண்டவர் சீர்படுத்தி உன்னையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.